அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞான சரியை திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் அருளச் செய்த மரணமில்லா பெருவாழ்வு என்ற தலைப்பில் ஞான சரியை 8வது பாடல். விரைந்து விரைந்து அடைந்திடுமின் மேதினியர் இங்கே, மெய்மை உரைக்கிறேன் நீவிர் வேறு நினையாதீர். திறந்து திறந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுப்பிடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்து எல்லாம் செய் வல்ல சித்தன் தானே. வருகின்ற தருணம் இது, வரம் பெறலாம் நீவீர். கரைந்து கரைந்து உளம் உருகி கண்களின் நீர் பெருகி கருணை நட கடவுளை உட்கருதுமினோ களித்தே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஞான சரியை 8வது பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கு பேராசிரியர் வை ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய தெளிவுரை. உலகியில் உள்ளவர்களே, மிக விரைந்து இங்கே வாருங்கள். சத்தியம் சொல்கிறேன், என் சொல்லை வேற்று மொழியாக எண்ணாதீர். தசைகள் திரைந்து உளுத்து போனவர்கள் கூட இளமை பெறவும் செத்தவர்கள் உயிர் பெற்று எழவும் ஆகிய சித்துக்களை விளையாட்டாக இது அடுத்தடுத்து இது அதுக்கு அடுத்தது இது என வரைமுறைப்படுத்தி காட்டி எல்லாம் செய்ய வல்ல சித்தனாகிய ஆண்டவர் தானே முற்பட்டு வரும் சமயம் இது. எல்லா மேன்மைகளும் பெறலாம். தனி பெரும் கருணை கூத்தினை இயற்றுங் கடவுளை நீங்கள் களிப்போடு கரைந்து கரைந்து உள்ளம் உருகி கண்களில் நீர் பெருகுமாறு உள்ளகத்தே நினைந்து போற்றுவீர்களாக என்று பேராசிரியர் வே. ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தெளிவுரை. விரைந்து விரைந்து அடைந்திடுமி மேதினையர் இங்கே மெய்மை உரைக்கிறேன் நீர் வேறு நினையாதீர். திறந்து திறந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்து எல்லாம் செய்ய வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணம் இது வரம் பெறலாம் நீவீர். கரைந்து கரைந்து உள்ளம் உருகி கண்களில் நீர் பெருகி கருணை நட கடவுளை உட்கருதிமினே களித்தே என்ற இந்த அற்புதமான ஞான சரியை பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. அக அம்பலத்தில் இருந்து கொண்டு இவ்வுலகில் உள்ள எல்லோரையும் அழைக்கின்றார் நம் பெருமானார். நம் அருள் பிரகாச வள்ளல் பெருமான் வீண் பொழுது போக்காமல் காலம் தாமதம் செய்யாமல் விரைவில் வந்து சேரும்படியாக உள்ளம் நிறை அன்போடு வரவேற்கின்றார். மெய் என்பது சத்தாக உள்ளது. ஆதலின் மெய்மை என்னும்போது அந்த சத்து உள்ளத்தின் தன்மையாகிய சத்தியத்தை குறிக்கின்றதா. சத்தான அந்த பரம்பொருளின் நித்திய தன்மை சத்தியம் என்றும் அதுவே நமது உள்ளத்தின் தன்மையாக விளங்கும் போது உண்மை என்றும் அதுவே சொல் உருவாகி வெளிப்படுகின்ற போது வாய்மை என்றும் மொழியப்படுகின்றதா. இங்கு நம் வள்ளல் பெருமான் மெய்மையை உண்மையாய் கண்டு வாய்மையாய் விண்டுள்ளார் கடவுளை செய் வடிவில் செய்து காட்டியது போல உரைப்பதற்கு அரிய மெய்மையை இந்த பாவில் வடிவிலே உரைத்து அருளி உள்ளார். இதனை அறிந்து கொள்ளாமல் வேறு விதமாக நினைத்து விடாதீர்கள் என்று கேட்டுக்கொள்கின்றார்.
தயவாகிய நீர் பெருகி வழிந்திட கல் நெஞ்சமாகிய கல் மனம் நனைகின்ற நெகிழ்கின்றது, கரைகின்றது. தயவு உணர்ச்சி மிகுதியால் கண்ணீர் பெருகுகின்றது. அப்போது அந்த உணர்வோடு திரு கருணை பெருநடனம் புரிகின்ற கடவுளை நினைந்து நினைந்து வியப்பெரும் ஆனந்தத்தில் நிலவுமா. அப்படி நிலவிடும்போது நம் பதி அவ்வெல்லையில் தவறாது எழுந்தருளி நித்திய தேக வாழ்வு பெற்று இலங்கும் வரம் தருகின்றார் என ஓதப்படுகின்றது. அவ்வரத்தால் பெற உள்ளது சுத்த சுகந்த பிறவா இரவா திருவடியாகும். அதைத்தான் திறந்து திறந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடலாம் வரம் தருகின்றார். செத்தவர்கள் எழுந்திட எழுந்தது என்றென்றும் விளங்கிட வரம் தருகிறார் என்று குறிக்கப்பட்டு உள்ளது. இவற்றிலிருந்து கண்டுகொள்ளப்படும் திருவருளின் பேராற்றல் என்ன என்ன செய்ய வல்லது என்று நன்று தெரிந்து கொள்கின்றோம். இதுவரை நாம் நமது உடம்பை அறியாமையிலும் அலட்சியத்திலும் விதிமுறையாலும் அசுத்த நிலையிலும் பெருக்கி கொண்டு பிழைத்து வருகின்றோம். நரையும் திரையும் பனியும் மூப்பும் வளரவிட்டு நலிந்து கொண்டு உள்ளோம். இப்படியெல்லாம் ஆகிவிடக்கூடாது. இனி என்ன ஆகுமா? என் அச்சமும் ஐயமும் கொண்டு கவலையில் ஆழ்ந்திட வேண்டியதில்லை என்பதே இங்கு உணர்த்தப்படுகின்றதா. உளமுருகி கண்ணீர் கசிந்து மல்கி கருணை வள்ளலை அருள் அம்பலத்திலே கண்டு அடைந்து வரம் பெற்று வாழ்வதற்கான சந்தர்ப்பம் நமக்கு ஏற்பட்டுள்ளதா. இந்த தருணத்தில் அப்படி அம்பல வாழ்வு வாழும்போது திரைந்து கருங்கி தோல் உடம்பு சுத்த தய பொன் வடிவாக மாறிவிடுமா, நித்திய இளமை வந்திடும் என உறுதி கூறப்படுகின்றது. இனி செத்தவர்கள் எழும் வல்லபம் கூறப்படுகின்றது. நித்தியமாக இருந்து கறந்து உரைக்கின்ற ஆன்மா தனது உயிர் சக்தியை காரியப்படுத்தி கொண்டு ஓர் உடம்பில் விளங்கும் காலம் பிறந்தும் வாழ்கின்றோம். அவ்வுயிரை தன்னில் சுருட்டி கொண்டு உடல் என்று பிரிகின்ற காலம் இறப்பு அல்லது மரணம் உண்டாக்குன்றது என்றும் உலகில் வழங்கப்படுகின்றது.
ஆன்ம அனுபவம் கைவந்த மகான்கள் தமது ஆன்ம சக்தியை ஓரளவு பிரயோகித்து மற்றொரு ஆன்மாவின் சுருண்ட உயிர் சக்தியை விரித்து விளங்கச் செய்ய முடிகின்றதால் இறந்தவர் எழுகின்ற அற்புதம் நிகழ்கின்றதாம். ஆனால் இது பெரிதல்ல. அப்படி மாண்டவர்கள் மீண்டும் மீண்டும் இறந்து போவார் சிறிது காலத்துக்கு பின்னர். அருள் பூரணத்தில் விளங்குவது நித்திய ஆன்ம நிலை. அது இயற்கையிலே மறைந்து புதைந்து கிடக்கின்றது. அதற்கு இறப்பு நிலையாக அல்லது இன்னும் பிறந்து வெளிப்படாத கருநிலையாக கொல்லப்படும். இந்த நிலை என்று அருட்பெரும் சக்தியோடு அக அனுபவத்தில் வெளிப்பட்டு அநேக வாழ்வில் விளங்குவதே உண்மையான இறந்தவர் எழும் நிலையா. இதுவே உண்மையான பிறப்பாகும். இப்படி எழுகின்றவர்கள் பிறக்கின்றார்கள், மறுபடியும் ஒரு காலம் இரவார்கள். இந்த உண்மையைத்தான் நம் வள்ளலார் ஒரு வெண்பாவிலே குறிப்பிட்டுள்ளார். அதுவும் இதுதான். என்னை உலகில் இறந்தோர் எழுப்புதல் மிக அன்னோ அதிசயம் என்று ஆடுகின்றார். இன்ன திரு அம்பலவான் திருநோக்கம் பெற்றவருக்கு உரு அம்பலத்தான் என்றும் என்பதில உயிர் பற்றி எழுகின்றார். தம் உருவம் திரு அம்பலத்திலே இருக்கின்றதாக அறிய வேண்டும் என்கிறார். அருள் அம்பலத்தில் வாழ்கின்றவர்கள் இரவாத உயிர் பற்று எழுந்து உண்மை அம்பலவானவர்கள் ஆவார்கள் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் இந்த அற்புதமான 8வது ஞான சரியை பாடலுக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். என்ன ஒரு அற்புதம் பாருங்க. இந்த வரி அற்புதமாக இருக்கு. அப்போ இறைவன் சொல்வது மாதிரி வள்ளல் பெருமான் சொல்வது போல நம்மளுடைய பேராசிரியர் வே. ரத்தன சபாபதிகளும் சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தை நம்ம மனசில் கிரகித்து கொண்டு அனுபவித்து உணர்ந்து கொண்டு அந்த நிலையோடு இருக்கணும். இந்த பாடல் சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்கிற மாதிரியும், உண்மையை நான் சொல்ல போகிறேன்னு சொல்கிற மாதிரியும், உங்களுடைய இளமை உளுத்து போயிருக்கு, தோல் உடம்பெல்லாம் புண்ணாய் போயிருக்கிற அந்த உளுத்து போன உடம்பு இருக்கிறிய அதை சித்தாடல் செய்யக்கூடிய, செத்தவர்களையும் எழுப்பக்கூடிய சித்தாடல் புரியக்கூடிய, நீங்கள் விரைந்து வந்தீங்கன்னா எல்லாம் வல்ல சித்தன் தானே அவர் வருகின்ற தருணமா அப்போ வரம் பெறலாம்.
கரைந்து கரைந்து உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி கருணை நாண கடவுளை உட்கருதிமினேர் கழித்தேன்னு பாடுறார் வள்ளல் பெருமான். ஆகவே நம்ம ஞான சபைக்கு, சத்தியஞான சபைக்கு போய் சென்று வந்து அக தரிசனமான காண வேண்டும் என்பதற்காக சத்தியஞான சபையை வள்ளல் பெருமான் நமக்கு அமைத்து கொடுத்தார். பசிப்பாடு தீர்ப்பதற்கு தர்மசாலையை அமைத்து கொடுத்தார். உயிரையும் உள்ளமும் திறந்து கொண்டு உண்மையான நாணத்தை நமக்கு போதித்த இடம் சித்தி வளாகம். தன்னுடைய திருக்காப்புட்டு கொண்டு ஒளி தேகமாக மாறிய தன்னுடைய பொன் உடம்பை, அதாவது சுத்த தேகமாய் மாற்றி, பிரணன தேவகமாக மாற்றி, நாண தேகமாக மாற்றி, அங்கே மேட்டுக்குப்பத்தில் சித்தி வளாகத்தில் எல்லோரையும் வர சொல்லக்கூடிய, எல்லோரும் வராங்க. உணர்ந்தவர்களும் வரார்கள், உணராதவர்களும் வருகிறார்கள். அப்படி எல்லா மக்களிடத்திலே அன்பும் கருணையும் தயவும் கொடுத்து யாரெல்லாம் அந்த சித்தி வளாகத்திலே சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு அந்த அற்புதமான அந்த பாடெல்லாம் எழுதி போட்டிருக்குது. ஞானசரியுடைய பாடெல்லாம் எழுதி போட்டிருக்குது அந்த வளாகத்தில். தயவு செய்து அமைதியாகவும் மௌனமாகவும் நம்ம அங்கே வந்து தவம் பண்ணால், தபம் பண்ணாலும் ஜபம் பண்ணாலும் யோகம் பண்ணாலும் தியானம் பண்ணாலும் மௌனம்தான் அங்கே ஒரே சிறந்த ஆயுதம். மூச்சை கவனி, பேச்சை குறை. நம்மளுடைய உடம்பிலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய உள் மூச்சை கவனிக்க பழக வேண்டும். கவனித்து அந்த சித்தி வளாகத்திலே வலம் வருகிற போது ஒரு அமைதியான நிலையிலே இருந்தால் நம்ம சாமி சொல்லக்கூடிய இந்த அற்புத பாடலுடைய உட்கருத்தெல்லாம் நமக்கு விளங்கும் என்று சொல்லி, யார் இந்த ஞான சரியை பாடலை கேட்கிறார்களோ படிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நிறைவாகவும் இருக்க வேண்டும் என்று எல்லாம் அல்ல இறையாற்றலை வணங்கி வள்ளல் பெருமானுடைய அந்த பரசிவ வணக்கத்தில் சொல்லுவார். பாடல் அற்புதமான பாடல் இது. அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே. இந்த அகக்காட்சியை நம்ம ஒவ்வொருவரும் இந்த வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த பாடலுடைய அகக்காட்சி போல நம்ம ஒவ்வொருவரும் நம் மனதிலே அந்த அகக்காட்சி அமைய வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு மீண்டும் ஒரு முறை உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.